Rashmikamandanna தொடங்கி சமந்தா வரைக்கும் AI மூலமா எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கன்னு தெரிஞ்சா ஆச்சரியப்படுவீங்க. AI technology தான் சமீப காலமா உலகம் முழுக்க ரொம்ப ரொம்ப சென்சேஷனலா போயிட்டு இருக்கு. அதை வச்சு நல்லதும் பண்ண முடியும், அதே நேரம் கெட்டதும் பண்ண முடியும். கடந்த சில நாட்களா நம்ம தமிழ் சினிமா ஸ்டார்களை வச்சு உருவாக்கப்படக்கூடிய AI போட்டோஸ்லாம் ரொம்ப ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அதுவும் நடிகைகள் தொடர்பான AI போட்டோஸ்லாம் எக்கச்சக்க லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. என்னதான் இந்த AI technology வச்சு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ண முடிஞ்சிருந்தாலும் சில வக்கிர புத்தி படைச்சவங்க அதை தப்பான வழியிலையும் பயன்படுத்துறாங்க. முக்கியமா நடிகைகளை ரொம்பவே டார்கெட் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். rashmikamandanna, Priyanka மோகன், அனுபமா பரமேஸ்வரன் இவங்களோட டீப்பான ஃபேக் வீடியோக்களை உருவாக்கி சோசியல் மீடியால அவங்களே ஆள் வச்சு அதை வைரலும் பண்றாங்க. போட்டோஸையும் தாண்டி வீடியோக்கள்லாம் ரொம்ப ரொம்ப அச்சு அசலா இருக்கு. நிவேதா தாமஸ், ஸ்ரீலீலா, rashmikamandanna இவங்களோட ஆபாச வீடியோக்களை AI மூலமா ஃபேக்கா உருவாக்கி சோசியல் மீடியால வைரலும் பண்றாங்க. இதனால ரொம்பவே அதிர்ச்சி அடைந்த rashmikamandanna ரீசெண்டா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த டீப் ஃபேக் குறித்து விழிப்புணர்வு கண்டிப்பா ஏற்படுத்தணும். நான் நடிகையா இருந்ததுனால எனக்கு ஆதரவு கிடைச்சிச்சு. ஆனா சராசரி பெண்களை நினைச்சா ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு. ஒரு சாதாரண பொண்ணோட போட்டோவை இந்த மாதிரி ஃபேக்கா AI மூலமா ஆபாசமா மாத்தி போட்டாங்க அப்படின்னா ஒரு குடும்பமே அழியறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த டெக்னாலஜியை தவறான வேலைகளுக்கு பயன்படுத்தாம நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே பயன்படுத்துங்க. அரசாங்கம் இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க rashmikamandanna. என்னதான் இந்த AI மூலமா ஆபாச வீடியோக்களை ஒரு பக்கம் பரப்பிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம கோலிவுட்டோட டாப் நடிகைகள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து சென்னை வீதிகளில் உலா வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றதையும் இந்த AI தொழில்நுட்பம் மூலமா உருவாக்கி அதையும் வைரல் பண்றாங்க. நயன்தாரா, சமந்தா, பூஜா ஹெக்டே, ஸ்னேகா, கீர்த்தி சுரேஷ், அமலா பால், பிரியங்கா மோகன் இவங்க எல்லாரும் பீச் மணல்ல உட்கார்ந்து வீடு கட்டுறது மாதிரியும், கோயிலுக்கு முன்னாடி ஒன்னா பூக்கள் வாங்குற மாதிரியும், மீன்கள் வாங்குற மாதிரியும், ஏன் குழாயடியில சண்டை போடுறது மாதிரி கூட நிறைய டீப்பான AI போட்டோஸை உருவாக்கி வைரல் பண்ணிட்டு வராங்க. இது எதுவுமே அவங்கள பாதிக்கப்படுறது கிடையாது. ஆனா இதே AI மூலமா அவங்கள என்ன மாதிரி வேணாலும் உருவாக்க முடியும். அங்கதான் பிரச்சனையே ஏற்படுது. ரீசெண்டா சமந்தாவுக்கு இரண்டாவது கல்யாணம் நடந்து முடிஞ்சிச்சுல, அந்த கல்யாணத்துக்கு ராம் சரண் வந்தது மாதிரியும் வந்து சமந்தா கூட செல்ஃபி எடுக்கிற மாதிரி ஒரு AI போட்டோவை உருவாக்கி வைரல் பண்ணியிருந்தாங்க. இது வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா அதுக்கப்புறமா சமந்தாவோட முதலிரவு எப்படி நடந்திருக்கும் அப்படின்றத கூட இந்த AI மூலமா உருவாக்கி வைரல் பண்றாங்க. அங்கேயும் மிகப்பெரிய சிக்கல் ஏற்படுது. நெருப்பை வச்சு கார்த்திகை தீபத்துக்கு விளக்கையும் ஏத்த முடியும், கூரை வீட்டை கொளுத்தவும் முடியும் அப்படின்றது மாதிரி தான் இந்த AI வச்சு நம்மளால என்ன வேணாலும் பண்ண முடியும். இதை பத்தி இன்னுமே நிறைய அடிப்படை மக்களுக்கு புரிதல் வரல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த டீப்பான AI photos மற்றும் வீடியோக்களை பார்த்துக்கிட்டு உண்மையாவே அந்த நடிகை தான் இந்த போட்டோ மற்றும் வீடியோ அப்லோட் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி ஹீரோயின்ஸோட AI photo மற்றும் வீடியோவை அப்லோட் பண்ணும்போது அதுக்கு வியூஸ் அதிகமா போகும். அப்படி வியூஸ் அதிகமா போச்சு அப்படின்னா அதுக்கான காசும் அதிகமாவே வரும். அதனாலேயே இந்த மாதிரி ஆபாச வீடியோக்களை உருவாக்கி அதை சோசியல் மீடியால வைரலும் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது அதுக்கான காசையும் சம்பாதிக்கிறாங்க.
ரீசெண்டாக ரசிகர் ஒருத்தர் இந்த AI டெக்னாலஜியை பயன்படுத்தி விஜய் மற்றும் ஐஸ்வர்யா ராய் ஒன்னா சேர்ந்து ஒரு காதல் பாடல்ல நடிச்சிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத அப்படியே தத்ரூபமா உருவாக்கியிருக்காரு. ஐஸ்வர்யா ராயும் விஜயும் இது வரைக்கும் ஒரு படத்துலையும் சேர்ந்து நடிச்சது கிடையாது. அதனால இந்த பாடலை பார்க்கும்போது உண்மையாவே இவங்க சேர்ந்து ஒரு படத்துல நடிச்ச ஃபீல் கொடுத்துச்சு. இதை பார்த்த விஜயோட ரசிகர்கள் எல்லாருமே அப்போ ஜனநாயகன் படம் விஜயோட கடைசி படம் கிடையாது, வருங்காலத்துல இந்த மாதிரி AI டெக்னாலஜியை வச்சு விஜய் நடிக்காமலேயே படங்கள் உருவாக வாய்ப்புகள் உள்ளதாகவும் சொல்லிட்டு வராங்க.